NEWS HOURS TV யின் செய்தி துளிகள். செய்திகளுடன் நான் லாஃபிர் முகமது சிமாம். சிலோன் ஜேர்னலிஸ்ட் போராமின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற சர்வதேச ஊடக சுதந்திர தின நிகழ்வில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபை கல்முனை கிளை தலைவர் மௌலவி முர்ஷித் முஃப்தி கௌரவிப்பு. சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தினை முன்னிட்டு சிலோன் ஜேர்னலிஸ்ட் போராம் ஏற்பாடு செய்த நிகழ்வு கல்முனை அல்தாஃப் உணவகத்தில் இடம்பெற்றது. போராத்தின் தலைவர் M S M Jeffrey J P தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் கல்முனை கிளை தலைவர் மௌலவி ஏ எல் எம் முர்ஷித் முஃப்தி சதகை நஜ்மி கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய மௌலவி ஏ எல் எம் முர்ஷித் முஃப்தி, நம் எல்லோருடைய நோக்கமும் எமது மரணத்துக்கு முன்னால் இந்த சமூகங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதே. நல்ல விடயங்களை செய்கின்ற போது நாம் புகழை எதிர்பார்த்து செய்வோமேயானால் அதற்கான உண்மையான கூலி எங்களுக்கு கிடைக்காது. ஒரு ஊடகவியலாளர் என்பவர் நரகத்தையும் சம்பாதிக்கலாம், சொர்க்கத்தையும் சம்பாதிக்கலாம். முஸ்லிம் ஊடகவியலாளர்கள் என்பவர்கள் இறைவனுக்கு பயந்து சொர்க்கத்தை சம்பாதிக்கக்கூடிய வகையில் இந்த ஊடகத்துறையை எவ்வாறு பயன்படுத்தி சேவை செய்ய முடியுமோ அதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். நல்ல விடயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். ஊடக சுதந்திர தினத்தினை முன்னிட்டு நிகழ்வில் மௌலவி ஏ எல் எம் முர்ஷித் அவர்கள் இச்சமூகத்தின் சிறந்த வழிகாட்டியாகவும் மார்க்க பிரச்சாரம் செய்து இளைஞர் சமூகத்தை நல்வழிப்படுத்தி அவர்களை சமூகத்தில் நல்லவர்களாக போதை வஸ்து பாவனையிலிருந்து தூரமாக்கும் இவருடைய செயற்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் போராமின் நிர்வாகிகளால் பொன்னாடை போர்த்தி ஞாபக சின்னம் வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டார். இதுவரை எமது NEWS HOURS TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.